ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, தோல் நோய்களை குணமாக்கும் அற்புதமான சிவன் கோவிலை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது போல தான் தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நமக்கு எந்த நோய்களாக இருந்தாலும் அது சீ சீக்கிரமாக குணமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கு ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து சென்று வழிபட்டு வருகிறார்கள். பல ஆச்சரியங்கள் அற்புதங்களை கொண்ட இந்த கோவில் எங்க இருக்கு என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். சிவபெருமானுக்கு தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் பல இடங்களில் கோவில்கள் இருக்கு. இவற்றில் பல கோவில்கள் மிக மிக பழமையான தனிச்சிறப்பு வாய்ந்த அதீத தெய்வீக ஆற்றலை கொண்டதாக உள்ளது. அப்படி தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற ஒரே ஒரு சிவன் கோவிலுக்கு சென்றால் எப்படிப்பட்ட தோல் நோயும் குணமாகும் என சொல்லப்பட்டிருக்கு. தோல் தொடர்பான வியாதிகள் மட்டுமல்ல, சில இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் குணமாவதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு வந்தால் நோய்கள் குணமடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இப்படி தேடி வந்து நம்பிக்கையுடன் வழிபடும் பக்தர்களின் நோய்களை எல்லாம் குணமாக்கும் பிரபலமான சிவன் கோவில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலாகும். வைத்தியன் என்றால் மருத்துவர் என்பது பொருள். ஈஸ்வரன் என்றால் கடவுள் என்று பொருள். அதாவது மருத்துவத்தின் கடவுள் என்பதால் இங்குள்ள இறைவன் வைத்தீஸ்வரன் என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். அவரது பெயராலேயே இந்த கோவில் மட்டுமல்ல, அந்த ஊரும் வைத்தீஸ்வரன் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இது நவக்கிரக ஸ்தலங்களில் செவ்வாய் பகவானுக்கு பரிகார தலமாக உள்ளது. செவ்வாய் கிரகம் இரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணமானவர் என்பதால் இந்த கோவில் நோய்களை தீர்க்கும் அற்புத தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் உள்ள புனித குளத்திற்கு சித்தாமிர்த தீர்த்தம் என்று பொருள். எவர் ஒருவர் இந்த கோவில் குளத்தில் குளிக்கிறாரோ அவரின் நோய்கள் அனைத்தும் குணமாகும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலுக்கு சென்று விபூதி வாங்கி சாமிக்கு காணிக்கையாக கொடுத்தால் நீண்ட நாள் தீராமல் இருக்கும் நோய்கள், என்ன நோய் என்று கண்டுபிடிக்காமல் இருக்கும் நோய்கள் கண்டிப்பாக குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. இங்க கோவில் மட்டுமல்ல, இங்கு பார்க்கப்படும் நாடி ஜோதிடமும் மிகவும் பிரபலமானதாக ஆச்சரியப்பட வைக்கக்கூடியதாகும். அகத்திய முனிவரால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடிகளில் உங்களின் எதிர்காலம் பற்றிய குறிப்புகள் இருக்கும். உலகில் உள்ள அனைவருக்கும் இந்த ஊரின் ஓலைச்சுவடுகளில் அவர்களின் எதிர்காலம் குறித்த தகவல் இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது என்கிறார்கள். காரணம், எவர் ஒருவருக்கு இந்த ஊருக்கு சென்று நாடி ஜோதிடம் பார்க்க வேண்டும் என விதி உள்ளதோ அவர்களுடைய ஓலைச்சுவடி மட்டுமே அங்கே இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
ஒரு நபரின் கைவிரல் ரேகை எடுத்து அதனுடன் தொடர்புடைய ஏடுகட்டினை தேடி எடுத்து அதில் உள்ள ஓலைச்சுவடியில் அந்த நபர் பற்றிய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முந்தைய பிறவி என அனைத்தும் விரிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.